சொன்னது நீ தானா சொல் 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 என் உயிரே. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? அற்புதமான ஒரு பாடல் இளையராஜா சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். சிம்பிள் கீரவாணியில் சிம்பிளான ஃப்ரேசஸ், ஆனால் பாடுறது ரொம்ப கஷ்டம்.
ஓ, என்ன பாட்டு டாக்டர்?
சேது படத்தில் எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். அற்புதமான கீரவாணி ராகத்தில் இடம்பெற்ற அழகான சொன்னது நீதானா என்ற பாடல். அந்த பாடலில் ஒளிந்திருக்கக்கூடிய அழகான மேஜிக்கல் டச்சஸ் என்ன, ஸ்வர வரிசைகள் என்ன, அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அழகான தனித்துவங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா நமக்கு சொல்லிட்டு இருந்தாரு ஃபேண்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். இந்த எபிசோட்ல சார் சொல்லியிருக்காரு, அந்த பாட்டு முழுவதும் உங்களுக்காக நான் பாட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
சொன்ன மாதிரி ஒரு சரணம் பாடி ஒரு பல்லவியை முடிப்போம்.
ஓகே.
அப்ப அந்த தொடர்ச்சி தெய்வத்தினே எடுத்துக்கலாம். தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? சொன்னது. அதுக்கப்புறம் இன்னொரு கைகளிலே, அதோட முடிச்சிடும்.
பா, என்ன ஒரு பஞ்ச் டாக்டர் அது.
அந்த கைகளிலேயோட அப்படியே அழுவாங்க தேவிகாமா, பார்த்துருப்பீங்க நேயர்களே.
எஸ் டாக்டர், நிஜமா எங்க கண்ணிலெல்லாம் தண்ணி வருது டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு. பல்லவி ஒரு தடவை பாடுங்களேன்.
சொன்னது நீ தானா சொல் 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 என் உயிரே. சொன்னது நீ தானா சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே சொன்னது நீ தானா, சொல் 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 என் உயிரே.
மெஸ்மரைசிங் டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். இந்த ஏன் ஏன் பாடும்போது குரோமேட்டிக் நோட்ஸ் சொன்னீங்க இல்லைங்களா, அப்ப எனக்கு ஒண்ணு கேட்கணும்னு தோணுது.
சொல் சொல்.
நீங்க வந்து கீரவாணி நட்டபைரவி நீ வந்து டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க டாக்டர்.
நிச்சயம் நிச்சயம், ஆமாம்,
இது ரெண்டும் வச்சு ஒரு டிஃபரன்சியேஷன் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஸ்வர வரிசைகள், இந்த பக்கம் கீரவாணி, இந்த பக்கம் நட்டபைரவி.
நிச்சயம். இப்போ கீரவாணி சரிகம பத நீ சனி த பம க கம பத நீ சனி சகாரி சனி த நீ த பம பத பம ப ம க ம கரி கரி சரி சனி த நீ. இந்த பக்கம் நடபைரவி சரிகம பத நீ சனி த பம கரி சனி த சரி க ம பத நீ சரி கரி சனி த நி நி த ப ம ப த ப ம ப த ம த ப த ம ப ம க ம ப த ம ப ம க ம க ரி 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 க க ம ம ப ப த த நீ த ப ம க ரி சரி க ம ப த நீ த ம க ரி ப த நீ த ம ப ம க ரி சரி க ம க ரி ச நீ த.
ஆஹா, எக்ஸலண்ட்.
நடபைரவி அந்த நீ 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 இந்த ரெண்டு நீயும் கான்ஃப்ளிக்டாக வரும் இந்த பாடல் ஃபுல்லாக.
அப்படியே அந்த பீ அந்த தேனியெல்லாம் ரிங்க ஆரம்பிடுமே அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது டாக்டர்.
அந்த எக்ஸாக்ட்லி அந்த கிளைட்ஸ், அந்த கிளைடோட வர்றதுனால ஏன் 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 என் உயிரே.
Excellent doctor, excellent doctor. இதே கீரவாணியில் இடம்பெற்ற வேற ஏதாவது ஒரு பாடல் எங்களுக்காக.
அற்புதமான ஒரு பாடல் இளையராஜா சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்.
ஆ ஆ
சிம்பிள் கீரவாணியில் சிம்பிளான ஃப்ரேசஸ், ஆனால் பாடுறது ரொம்ப கஷ்டம்.
ஓ, என்ன பாட்டு டாக்டர்?
சேது படத்தில் என்னோட favourite movie, one of my favourite movie. அதில் ராஜா சாரோட ரீரெக்கார்டிங்கில் என் மனதை தொட்ட ரீரெக்கார்டிங் சேது படம் தான். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
அதுவும் அவருடைய தனித்துவமான குரல் அந்த பாட்டு கேட்கும் போது அப்பா பயங்கரமா இருக்கும் டாக்டர்.
அவர் தான் பாடணும், அவர் பாவம் நமக்கு வராது, நம்ம ஸ்டைலில் நம்ம பாடுறோம். எங்கே செல்லும் இந்த பாதை பாதை, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. யாரோ யாரோ அறிவார், காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார். அவ்வளோதான். நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழிபோக துணையாய் அன்பே வாராயோ.
ஆஹா,
ம ப த த நீ த ப ம க ரி க ம ப த ம ப த நீ நிச நிசா நிச நிசா நி த த நி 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 த ப மா. அந்த நீ எப்படி ஆசிலேட் த நி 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 த ப மா ம ப ம ப ம ப ம ப த ப ப க ரி சரி க ம ப ப ப ப ப த ம ரி ச ரி க க க க ம ம ம ப ப ப த த த ம ப த த நி த நி நி சரி கரி சனி நி சரி க ம கரி சனி கரி க சரி நி ச த நி ப த ம ப க ம ரி க சரி நீ. கீரவாணி.
தனி தனி அவரோட இசையமைப்பு தனி தனி.
சபாஷ் பலே.
Super doctor, super. மீண்டும் ஒரு முறை அந்த பாடல். எஸ்.
பல்லவி பார்ப்போம், பார்த்துட்டு. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார், காலம் காலம் சொல்ல வேண்டும் யாரோ உண்மை அறிவார். பதனீதப்பா. அங்க மாத்திரம் சின்ன நடைபெற வரும் எக்ஸப்ஷனுக்கு. நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழிபோக துணையாய் அன்பே வாராயோ, எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். சரணம் என்ன? ஊரை விட்டு ஓர் குடிசை. சுரப்படுத்தினா ரொம்ப கஷ்டம், ஈஸி இல்ல. நீ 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 தபமா பனியே கரி ரி ச ச ச ச. ஊரை விட்டு ஓர் குடிசை அங்கே யார் சென்று போட்டு வைத்தார். ரி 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 ப பாத ரி ரி நீ நீ த த பா. பஞ்சமம் இல்லாம ரி நீ த ம ரி நீ ரி ரி ம த நி ரி நி த ம ரி நி த ம த நி ரி ம த நி ரி நி த பா. அவ்வளவு இருக்கு விஷயம் இதுல.
Fantastic doctor.
பஞ்சமத்தை தவிர்த்துட்டு ஒன்று கொடுக்கும்போது எந்த ராகத்துக்குமே நேர்களே பஞ்சமம் பா ஸ்வரம் இருக்கிற ராகத்தை பாவை நீக்கிட்டு நீங்க பாடினீங்கன்னா அது வேற ரூபத்தை காமிக்கும். அது அபரிமிதமான அந்த ராகத்துடைய வேற ஒரு பரிணாமத்தை காமிக்கும் அது.
அதான் பாருங்க. ஊரை விட்டு ஓர் குடிசை கரிரி சசசா அங்கே யார் சென்று ரீரி ரீ ப ரி ரி நீ த த பா யார் வாரார் காதலிலே ஓர் பைத்தியமே சொர்க்கம் அதுவென்றே கட்டி வைத்தார். என்ன பாவம் பாருங்க. காணும் கனவுகளில் இன்பம் இன்பம் பாதரி ரி கரி க சரி சகா பதவரி.
ஓ, அந்த இன்பம்ங்கிற வார்த்தையிலே துன்பம் ஒளிந்திருக்கு டாக்டர். அப்படியே அந்த வேதனை தெரியுது.
நிச்சயம் நிச்சயம், ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த இன்பம் இன்பம்லயே ஒரு துன்பம் பாருங்க. அது அந்த இழையோடு அதை கீரவாணி எப்படி வேணாலும் காணும் கனவுகளில் இன்பம் இன்பம் உண்மை அதற்கு வெகு தூரம் தூரம் காதல் என்றால் ஓ வேதனையா. என்ன வார்த்தை. ரிகமகரிகா சாதாம ரிகமகரிகா எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
கண்ணுல தண்ணி வருது டாக்டர். அவ்வளோ அழகா இருக்கு நிஜமா அந்த கம்போசிஷன் கேட்கும்போது. With this happy plus heavy feel note நம்ம இந்த நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு டாக்டர்.
heavy.
அடுத்த எபிசோட்ல கீரவாணியா இல்ல வேற ராகமா?
இதே பாடல்ல முழுமையா இப்ப நம்ம சுரப்படுத்தி காமிச்சனால முழுமையா அந்த பல்லவி ஒரு சரணத்தை பாடிடுவோம்.
எஸ்,
நேர்கள் ரொம்ப விரும்பி கேட்பான் இந்த பாடல்லாம்.
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா
நேர்களே, நான் விரும்புறது மாத்திரம் கேட்காம உங்க கண்ணோட்டத்துல நீங்க ரசிக்கிற பாடெல்லாம் நாங்க பாடிட்டு இருக்கோம் இல்லையா சரண்யாஜி?
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா நிச்சயமா.
நேர்களுக்காகத்தானே நம்ம பண்றோம் நம்ம.
Yes doctor, you are coming, we are waiting. Yes doctor.
கண்டிப்பா, நிச்சயம், காட் வில்லிங்.
அடுத்த எபிசோட்ல இந்த பாட்டோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள சந்திக்கலாம் டாக்டர்.
நிச்சயம் நிச்சயம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.